எல்லா புகழும் இறைவனுக்கு. Welcome to Home Bee world. இன்றைக்கி கையில் பிசு பிசுன்னு மாவு ஒட்டாமல், நமக்கு மாவு பிணையிற மிஷினுமே இல்லாமல் எப்படி நம்ம மாவு பிணையலாம் அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். இதுக்கு 0% காஸ்ட்டு தாங்க. ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இதுக்கு நமக்கு தேவை சுத்தமான கேரி பேக் அல்லது ஏதாவது ஒரு கவர் இருந்தால் போதும். மாவுக்கு தகுந்தாற் போல் கவர் எடுத்துக்கோங்க. இதில் நான் 250 கிராம் மாவு போட்டிருக்கேன். இதுக்கு 100 மில்லி தண்ணியும் 1/4 ஸ்பூன் உப்பும் போட்டிருக்கேன். உங்களுக்கு மாவுக்கு தகுந்தாற் போல் தண்ணி அளவு கூடும் குறையும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தாங்க பிணையணும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படி ட்ரை பண்ணி பார்த்துருந்தா நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவைன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையில்லைன்னா விட்டுடலாம். இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எந்த அளவில் இருக்குன்னு பாருங்கள். தண்ணி வேணுன்னா ஊற்றிக்கோங்க, தேவையில்லைன்னா ஆயில் மட்டும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனா கவர்லேருந்து அந்த மாவு பிரிஞ்சு வர்றதுக்கு வசதியாக இருக்கும். நான் இதில் 1 டீஸ்பூன் தாங்க ஊற்றிருக்கேன். திரும்ப இதே மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் எப்படி பிணையிறோமோ அதை விட இது ஈஸியாக தான் இருக்குது. தொடுறதுக்குமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி கையில் உருட்டுற மாதிரி கவரில் வச்சு நீங்கள் உருட்டிக்கலாம். இப்போ நமக்கு பிணைஞ்ச மாவு ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே சொல்கிறேன், கை எந்த ஒரு வலியுமே இல்லை. ஆனால் மாவு ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. கவர்லேருந்து எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள், அந்த உருண்டையாக இருக்கிற மாவு. அவ்வளோதாங்க. கையில் எந்த ஒரு மாவும் ஒட்டாமல் பிசு பிசுப்பு இல்லாமல் சூப்பராக மாவு பிணைஞ்சாச்சு. இப்போ கவரில் எந்த அளவுக்கு ஒட்டி இருக்குதுன்னு பாருங்கள். இதையுமே நம்ம ஸ்பூன் வச்சு சுரண்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே ஈஸியாக நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நம்ம வீட்டில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலைகளை ஈஸியாக எப்படி செய்யலாங்கிற வீடியோக்களும், அதே போல் ஆன்லைனில் வாங்கக்கூடிய பொருட்களை கொஞ்சம் கூட பணம் செலவு பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்துக்கலாங்கிற வீடியோஸும் நிறையவே போட்டிருக்கேன். இன்னும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பொருட்கள் தேவைனாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை செய்து காட்டுறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே.